நல்லா இருக்குல்ல? விளக்கமாறு தான், வேற எதுவும் இல்லை. ஹாரி பாட்டர் விளக்கமாறு இல்லை, நம்ம போலி சாமியார் விளக்கமாறுகள். இந்த விளக்கமாத்தை எடுத்துக்கிட்டு எவ்வளவு அடிச்சாலும் அவங்களும் திருந்த போறது இல்லை, நம்மளும் திருந்த போறது இல்லை. இந்த யூபியில ஹத்ராஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த ஹத்ராஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கர பாப்புலர் ஆச்சு. எதுக்காக பாப்புலர் ஆச்சுன்னா, ஒரு பொண்ணை, அதாவது தாழ்த்தப்பட்ட ஒரு பொண்ணை கூட்டி கொண்டு போய் வச்சு, இந்த தெறி படம் பார்த்துருக்கீங்களா? அதுல இந்த முள்ளு காட்டுக்குள்ள வச்சு தர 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 தரன்னு இழுத்துட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான சம்பவம் அங்கே நடந்தது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கொண்டு போய் எரிச்சிட்டாங்க, பரபரப்புல அடங்கிருச்சு. இன்னைக்கு மறுபடியும் ஹத்ராஸ் ஒரு பயங்கர ஃபேமஸ் ஆயிருக்கு. அது ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஒரு 122 பேர் ஆக்சிடென்ட் ஆகியோ பில்டிங் கொலாப்ஸ் ஆகியோ ஏதோ ரயில் விபத்தோ அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. சாமி கும்பிட போய் அவங்க சாகல, சாமியாரை கும்பிட போய் அவங்க செத்து போயிருக்காங்க. அது எப்படி செத்து போயிருக்காங்க? இந்த படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல, கூட்டத்துக்குள்ள அப்படியே கீழே விழுந்து கழுத்துல ஏறி மிதிச்சு வயிற்றுல மிதிச்சு படக்கூடாத இடத்துல பட்டு அப்படிதான் செத்து போயிட்டா. கிட்டத்தட்ட செத்ததுல 90% பேரு பொண்ணுங்க. பொண்ணுங்கன்னா வயசானவங்க, வயசுக்கே வராத பொண்ணுங்க, சின்ன குழந்தைங்க, இவங்கெல்லாம் தான். bholebaba அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளோட பேரு. அவன் பேர் வந்து ஆக்சுவலி ஹரி. அவர் வந்து போலீஸ் இந்த நாட்டுல ஒரு விஷயத்த சொல்லிடுவோம், இந்த கலர்களை காட்டிலும் கட்சிக்கூடி அதிகமாயிடுச்சுமா இல்லை, அதே மாதிரிதான் இப்போ ஹியூமனை காட்டிலும் காட்மேன்லாம் ரொம்ப அதிகமா போயிட்டாங்க. எங்க திரும்பினாலும் அவங்களா தான் இருக்காங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னாங்க இல்ல, இப்ப வீதிக்கு ஒரு ஆசிரமம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதான சிரமம் இல்லாத வேலை, ரொம்ப ஈஸியா போயிடலாம். பிக்கப் ஆகிறது தான் கொஞ்சம் கஷ்டம். பட் ஒன்ஸ் பிக்கப் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களை எவனாலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. இல்லைன்னா இவங்கள மாதிரி ஆளுகள்லாம் வர முடியுமா முதல்ல? ஐயா, எல்லாரும் சாமியாராகி அதுக்கப்புறம் வந்து இருக்க முடியாம சில வேலைகளை பார்த்து பொண்ணுங்களை வச்சு கேஸ் ஆகி அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போவாங்க. ஆனா இவன் ஸ்டோரி என்ன தெரியுமா? இந்த bholebaba police டிபார்ட்மெண்ட்ல இருந்து 18 வருஷம் சர்வீஸ், ஒரு ரேப் கேஸ் அட்டம்ப்ட் ப்ரூவ் ஆகி ஜெயிலுக்கு போய் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகி வெளியில கேட்டா நான் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்தேன்பா. ஆனா உண்மையிலேயே அவன் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வரல, டெர்மினேட்டர். டெர்மினேட்டர்னா நீ தகுதி இல்லாதவன், அதாவது அவனுக்கு இங்க இருக்கிறதுக்கு அருகதை இல்லை அப்படின்னு அடிச்சு விரட்டப்பட்ட ஒரு ஆள். ஊப்பில அந்த ஆளு பயங்கரமா வெளியில வந்து எனக்கும் அவன் இங்கேயாவது ஒருத்தர் இப்பதான் சொல்றாரு, அவன் அப்பயே சொல்லிட்டான், எனக்கும் கடவுளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது, I can feel his senses.
வடநாட்டுக்கு நம்ம நாட்டு நம்ம ஊருக்கு என்ன வித்தியாசம்னா, எல்லா இடத்துலையும் சாமியார் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் ஏமாறுறவங்களும் இருக்காங்க. வடநாட்டுல கையில காசு பணம் இல்லாதவன் அவன் காலில் விழுந்து கிடப்பான். நம்ம ஊர்ல காசு பணம் நிறைய வச்சிருக்கவன் அவன் காலில் விழுந்து கிடப்பான். அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு இதுதான் வித்தியாசம். மற்றபடி மேட்ரு எல்லாமே ஒண்ணுதான். அவங்க இப்போ ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல இவன் எப்படிப்பட்டவன் சொல்லிடுறேன். ஆரம்பத்தில் அவங்க ஒய்ஃபு கூட போயிட்டு 100 பேர் 200 பேர் கூட வராத ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக பயங்கர பாப்புலர் ஆகி டெவலப் ஆகி தன்னம்பிக்கையை வச்சு முன்னேறி முன்னாடி வந்திருக்காப்புல. இவர் எந்த அளவுக்கு ஃபேமஸ்னா, இந்த கொரோனா டைம்ல யாரும் கேதர் ஆகக்கூடாதுன்னு சொன்னப்ப ஒரு கூட்டத்துக்கு அதிகபட்சம் 50 பேர் இந்த இடத்துல 50,000 பேரை கூட்டியிருக்காங்க. 2022 பயங்கர பீக்கு. உத்தரப்பிரதேச அதுக்கு அவன் மேல நடவடிக்கையே எடுக்கலையே. 50,000 பேரை கூட்டியிருக்கான் சார். அப்படி தாண்டா கூட்டி, அப்படி தாண்டா பண்ணுவேன், என்னடா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி 50,000 பேரை கூட்டியிருக்கான். இப்போ ரீசெண்டாக என்னாச்சு, ஒரு சத்சங் என்ன தெரியுமா, அந்த சொற்பொழிவுகள் நடத்துவாங்க. அதுக்கு இதுல பெரிய கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, போனவங்க அத்தனை பேர் வீட்டில் யாருக்குமே சொல்ல, பல பேர் வாட்ஸ்அப் வீடியோ அந்த வைரலான வீடியோலாம் பார்த்து இது ஏன் பொண்டாட்டி இல்லை, இது ஏன் பிள்ளை இல்லை, இவங்க அங்கேதான் போயிருக்காங்க, அடிச்சு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஓடி இருக்காங்க. அந்த சத்சங் நடந்திருக்கு ஒரு 80,000 பேர், ஆக்சுவலி 25,000 பேர் தான் பர்மிஷன்ன்றாங்க. அதுக்கப்புறம் ஏதோ 80,000 பேருன்றாங்க. ஆனா கூட்டத்துக்கு வந்தது 2.5 லட்சம் பேரா. 2.5 லட்சம் பேர் சார். நம்ம ஊர்ல இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடந்திருந்தா இந்நேரத்துக்கு என்ன பண்ணிருப்போம் யோசிச்சு பாருங்களேன். ஆனா இதை பொலிட்டிக்கல் ஆக்கக்கூடாது, கண்டிப்பா இதை பொலிட்டிக்கல் ஆக்கல. பட் ஆனா இது வந்து மாஸ் மர்டர் தானே. எப்ப செத்து இருக்காங்க தெரியுமா? அத ரெண்டு தியரி சொல்றாங்க. ஒண்ணு, அந்த ஆளு காலடி மண் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. காலடி மண்ணுன்னு கூட சொல்ல முடியாது, காரடி மண்ணு, காரு காரு காரடி மண்ணு. அந்த காரடி மண் எடுக்கிறதுக்காக ஓடி இருக்காங்க. ஓடினப்ப அத்தனை பேர் அட் அ டைம் அந்த ஸ்டாம்ப் அடைம்பாங்க. அதாவது ஒரே நேரத்துல ஒரே திசையை நோக்கி எல்லாரும் ஓடுறது. ஓடுறப்ப கீழே விழுந்து மேலே ஏறி மிச்சு செத்து போயிட்டாங்கன்றாங்க. இன்னொன்னு, அவங்க ஆர்கனைஸ் பண்ணது கேவலமான ஒரு ஆர்கனைசேஷனு. அதாவது அவங்க பண்ணதே ஆர்கனைசேஷனு கேவலமான ஒரு ஆர்கனைசேஷனு. சரியான தண்ணி வசதி இல்லை, ஃபேன் இல்லை, இது காற்று இல்லை. அப்ப அவனுக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சு. எல்லாம் சின்ன சின்ன ஆஸ்பத்திரிக்கு போன பிள்ளையெல்லாம் கொண்டாந்து வச்சிருக்காங்க சார். ஒரு 16 வயசுல ஏதோ புள்ள ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்திருக்கு, வா பாபாவை போய் பார்ப்போம் சரியாயிடும். இவ்வளவு ஆனா இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் அந்த ஆள் மேல ஒரு சின்ன கேஸு கூட கிடையாது. அந்த ஆள் மேல எஃப்ஐஆர்ல அந்த ஆள் பேரே கிடையாது. எவன் ஆர்கனைஸ் பண்ணாலும் அவனைத்தான் போட்டிருக்காங்க, அவன் ஆளே காணுமே. ஏடா ஓடி போய் உங்களை காப்பாற்ற, அதாவது வந்த உங்களை அவனால ஒழுங்கா பத்திரமா வீட்டுக்கு அனுப்ப முடியல. மண் எடுக்க போனவன் மண்ணுக்குள்ள போயிட்டான்.
இவன் எப்படி அவங்க குடும்பத்தை காப்பாற்ற? கூட்டத்தில் இருக்கவனே காப்பாற்ற முடியல, கண்ணுக்கு தெரியாத குடும்பத்தில் இருக்கவனே இவன் எப்படி காப்பாற்றுவேன்? எதுக்கு இவன்ட்டு போறி? இந்த மாதிரி ஆள் கோயிலுக்கு போறீங்களா? சந்தோஷம். சாமி கோயிலுக்கு போனாலும் சில நேரத்துல கூட்டம் அதிகமாக வந்து தூரமா நின்று சாமி கும்பிட்டு வர்றவங்களா இருக்காங்க. மனசுல இருந்தா போதும். இவன் யாரா? இவன் மேல 6-7 கிரிமினல் ரெக்கார்டு இருக்கு. மற்ற சாமியார் மாதிரிலாம் ஆள் கிடையாது. இந்த காவி வேட்டி காவி சட்டை, ஆள் ஒயிட் அண்ட் ஒயிட்ல செம்மையா லுக்கா பயங்கரமா அந்த பார்க்கறதுக்கு மெக்சிகன் டான் மாதிரியே இருப்பாப்புல, வேற லெவல்ல பண்ணிட்டு இருப்பார். இப்படி எல்லாம் போயிட்டு 122 பேர் ஒரு குடும்பத்துல அம்மா, பொண்டாட்டி, பொண்ணு, அவன் மட்டும் தனியா நிக்கிறான், அவன் மட்டும் தனியா நிக்கிறான். ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இவங்களை என்னத்தை சொல்ல, செத்து போயிட்டாங்கன்னு வருத்தப்படுறதா, இல்லை இப்படி போய் சாகுறாங்களேன்னு வெறுப்பாகிறதா? பக்திய இங்க வைங்க, யோசிங்க. பக்திக்கும் யோசிக்கணும். எது எது நம்மளால முடியும், எது எது நம்மளால முடியாது. அதாவது ரைட்டு விடுங்க, செத்து போயிட்டாங்க அவ்வளவுதான். இனிமே இவங்களை வச்சுக்கிட்டு சொல்லி திருத்த முடியுமா, இல்லை செஞ்சு திருத்த முடியுமா? அவன் ஆத்திருந்தனாதான் உண்டு. எல்லாம் ஒண்ணுதான். கள்ளச்சாராயமோ பக்தியோ போதையோ எல்லாமே ஒரு லிமிட்டோட இருக்கிறது நல்லது. ஒரு லிமிட்டுக்கு மேல போச்சு